கடிகாரம் என்பது வெறும் நேரம் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் நேரத்தை நல்ல நேரமாகவும் மாற்றுவதற்கு கூட இந்த கடிகாரம் ஒரு காரணமாக இருக்கின்றது. நம் வீட்டில் வரக்கூடிய கஷ்டத்திற்கு நாம் கடிகாரம் மாட்டியிருக்கும் திசையும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு வீட்டில் எந்த திசையில் கடிகாரம் இருக்க வேண்டும், எந்த திசையில் வைத்தால் வீட்டில் வறுமை நீங்கும், குறிப்பாக அது எந்த வண்ணத்தில் இருக்க வேண்டும், எந்த வடிவத்தில் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட பல குழப்பங்களுக்கான தீர்வைத்தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சுழல்கின்ற காலச்சக்கரத்தை நமக்கு வலியுறுத்துவதே இந்த கடிகாரம்தான். உங்களுடைய வீட்டில் கடிகாரம் இருக்க வேண்டிய திசை வடக்கு திசை. வடக்கு பக்கம் உள்ள சுவற்றில் உங்களுடைய கடிகாரத்தை மாட்ட வேண்டும். அந்த கடிகாரம் தெற்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் உங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் வராது. பொருளாதார சூழ்நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக வடக்கு திசை சுவற்றில் மாட்டப்படும் கடிகாரம் வட்ட வடிவில் இருப்பது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான பலனை பெற்றுத்தரும். வீட்டில் நோய் நொடிகள் இல்லாமல் இருக்க வேண்டும். குடும்பத் தலைவரின் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தால் உங்களுடைய வீட்டில் கிழக்கு பக்கம் உள்ள சுவற்றில் கடிகாரத்தை மாட்ட வேண்டும். அப்போது கடிகாரம் மேற்கே பார்த்தவாறு இருக்கும். கிழக்கு பக்கம் நீங்கள் மாட்டும் கடிகாரம் பிரவுன் கலரில் இருக்க வேண்டும். கிழக்கு பக்கம் மாட்டும் கடிகாரத்தை வட்ட வடிவில் அல்லது சதுர வடிவில் மாட்டிக்கொள்ளலாம். சில பேரது வீட்டில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை சத்தம் எழுப்பும் கடிகாரம் இருக்கும். அந்த கடிகாரம் இருந்தால் அதை கிழக்கு பக்கம் மாட்டி வையுங்கள். உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு மேலும் அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. உங்களால் கிழக்கு பக்கம் உள்ள சுவற்றிலும் கடிகாரத்தை மாட்ட முடியவில்லை, வடக்கு பக்கம் உள்ள சுவற்றிலும் கடிகாரத்தை மாட்ட முடியவில்லை என்றால் மேற்கு சுவற்றில் கடிகாரத்தை மாட்டி வைத்துக் கொள்ளலாம். எக்காரணத்தை கொண்டும் தெற்கு பக்கத்தில் மட்டும் கடிகாரத்தை மாட்டக்கூடாது. இதற்கு காரணம், தெற்கு என்பது யமதர்மராஜாவுக்கு சொந்தமான திசை. ஆகவே அந்த திசையில் கடிகாரத்தை மாட்டாமல் இருப்பது நல்லது. நம்முடைய வீட்டில் நேரம் பார்ப்பதற்காக அடிக்கடி பார்க்கக்கூடிய பொருள் கடிகாரம். இந்த கடிகார கண்ணாடியில் விரிசலோ அல்லது உடைந்திருக்கவோ கூடாது. அப்படி இருந்தால் எதிர்மறை ஆற்றல் அதிகரித்துவிடும். நம்முடைய கால நேரத்தை குறித்து நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை நிர்ணயிக்கும் சக்தியும் இந்த கடிகாரத்திற்கு உண்டு. இந்த கடிகாரத்தை எக்காரணத்தை கொண்டும் மெதுவாக ஓடவிடக்கூடாது. அதாவது கடிகாரம் எப்போதும் சரியான நேரத்தில்தான் இருக்க வேண்டும். ஐந்து நிமிடங்கள் அதிகமாக வைத்துக் கொள்ளலாமே தவிர ஒரு நிமிடம் கூட உங்களுடைய கடிகாரம் பின்னோக்கி ஓடக்கூடாது. ஓடாத கடிகாரத்தை சுவற்றில் மாட்டி வைக்கக்கூடாது. உங்களுடைய வீட்டில் நிறைய கடிகாரம் இருக்கின்றது என்பதனால் ஆங்காங்கே எல்லா இடங்களிலும் கடிகாரத்தை மாட்டி வைக்கக்கூடாது. குறிப்பாக நிலை வாசலுக்கு வெளியில் கடிகாரம் இருக்கவே கூடாது. நமது வீடுகளில் உள்ள நாட்காட்டியை எந்த திசையில் மாட்டினால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்? கேலண்டர் எந்த திசையில் வைக்க வேண்டும்? பொதுவாக நமது வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தி மற்றும் ஆற்றலும் உண்டு. அப்படித்தான் நமது வாழ்க்கையில் உள்ள நாட்கள் மற்றும் நல்ல நேரம் போன்றவற்றை குறித்து காட்டும் நாட்காட்டியை எந்த திசையில் வைத்தால் நல்ல பலன் கிடைக்கும்?
அதில் எந்த மாதிரியான படங்கள் இடம்பெற வேண்டும், அதனை எவ்வாறு பராமரித்தால் நல்ல பலன் கிடைக்கும். கேலண்டரில் எப்பொழுதும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த விதமான படங்களும் இருக்கக்கூடாது. அதேபோல் நமது வீடுகளில் உள்ள நாட்காட்டியில் நமது மனதிற்கு அமைதியை அளிக்கக்கூடிய படங்கள் இருப்பது மிகவும் நல்லது. கேலண்டர் பொதுவாக மேற்கு திசை சுவற்றில் மாட்டி கிழக்கு திசையை நோக்கி இருக்குமாறு வைக்க வேண்டும். அதேபோல் உங்களது வீட்டில் செல்வம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அப்பொழுது இந்த கேலண்டரை தெற்கு திசை சுவற்றில் மாட்டி வடக்கு திசையை நோக்கி இருக்குமாறு வைக்க வேண்டும். இதன் மூலம் நல்ல பலன்களை பெற முடியும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.